அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நான் மீன் வாங்க போகிறேன். மீன் வாங்கிட்டு அப்படியே வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போகிறேன். அதுதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மழை வேறு லைட்டாக பேஞ்சிட்டு தான் இருக்குது. வாங்க போகலாம். இன்றைக்கி மழை, நேற்றே வந்து வெயில் அடிச்சிச்சா, மழை விட்டுடுச்சு. இதோட இதுக்கப்புறம் வெயில் காட்டும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா காலையில் எந்திரிச்சு பார்த்தா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்பயும் லைட்டாக பேஞ்சிட்டு இருக்குது. வாங்க போகலாம். இப்படியே ஜம் ஜம் சர்வீஸ் வழியாக போயிட்டு அப்புறம் உழவர் சந்தைக்கிட்ட மீன் வாங்கிட்டு இந்த வழியாக பாலத்து வழியாக வந்துடலாம். வா அந்த சைடு ரோட்டில் காய்கறி வாங்கிட்டு பாலத்து வழியாக வந்துடலாம். நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோவை யூடியூப் வந்து ஒரு பத்து பேருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காட்டும். வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைட்டாக தூறிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இருந்தால் பரவாயில்ல, வேகமாக பேஞ்சிடுச்சுன்னா நனைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். லைட்டாக வெயிலும் அடிக்குது, தூத்தலும் தூறுது. இல்லை மழை தான் பேஞ்சிட்டு இருக்குவா. மை ஃப்ரெண்டுக்கும் மீன் வேணுமா, அதனால அவளுக்கும் வந்து மீன் வாங்குறதுக்கு காசு வாங்குறதுக்காக நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்களா தண்ணி எப்படி நிற்கிதுன்ட்டு. அங்கே பாலத்துல தண்ணி வந்துருச்சுன்னா நாங்கள் இந்த வழியாக தான் போவோம். இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன். பாலத்துல வெள்ளம் வந்துருச்சுன்னா இப்படிதான் சுற்றி ரோட்டுக்கு போகணும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்க ஒரு வாய்க்கா ஓடுது பாருங்க. இந்த வாய்க்காலெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள இந்த தண்ணி சுத்தமா இருக்கும். இப்பதான் வந்து எல்லார் வீட்டு சாக்கடை தண்ணிலாம் இதுல வர்றதுனால ஒரே அழுக்கு தண்ணியா வருது. முன்னாடிலாம் நாங்க வந்து குளிப்போம். எங்க அம்மாக்கு தெரியாம எல்லாரும் வீட்டுக்கு தெரியாம வந்து குளிச்சுட்டு வீட்டுல போய் செம்மையா அடி வாங்குவோம். இப்பெல்லாம் அந்த மாதிரி இந்த வாய்க்கால கிடையாது. ஏன்னா ஒரே அழுக்கு தண்ணியா ஓடுது.
இதுதான் ஜம்ஜம் சர்வீஸ் ரோடு, பார்த்துக்கோங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, காமிச்சிருப்பேன் வீடியோவில். இந்த வழியாக போய் தான் பாலத்தில் போக முடியல அப்படின்னா இப்படியே தான் போகணும். இவ்வளோ தூரம் வரணும். ஆனால் பாலத்தால் போனால் கிட்ட. ம் ஒரே கரடு முரடாக இருக்கும் எங்கள் ரோடுலாம், எங்கள் ஏரியா ரோடு. ஜம்ஜம் சர்வீஸு பள்ளிவாசல் இதுதான். மேலே காட்டு. வந்தாச்சு. மீன் வாங்க. நண்டு இருந்தா வாங்கலாம், இருந்தாலும் எங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு தெரியல. மழை நேரமா இருக்கு, நண்டு சாப்பிட்டா ஒத்துக்கமா என்னன்னு தெரியல, பாப்போம். ஆசையா தான் இருக்கு. மீன் மார்க்கெட் இதுதான். வவா மீன் இல்ல? வவா மீன் இல்லையா? காட்டு கேப்போம் போன.
இருக்குடா கத்த முட்டவன இருக்குடா. எடுப்பா எடுப்பா.
வவா மீன் ஒரு ஒரு கிலோவா தனித்தனியா வேணும்.
ஒரு ஒரு கிலோ வெட்டணுமா எடுத்துட்டு போறியா?
தனித்தனியா வேணும், வெட்டி தான் வேணும். காட்டு.
இந்த ரெண்டு ஒரு கிலோ. அதெல்லாம் வையா, அதெல்லாம் ஆள் இல்லை. அப்புறம் வந்து ஆட்சி சரக்கு.
பெருசா ஒரே மீனா இல்லையா?
வவாவே கிடைக்கலாச்சு, வவாவே கிடைக்கல.
ம் ம்
உங்க வரைக்கும் வவா கிடைக்காது. ஏ ஏதோ வாட்டம் தானே கட்டு போதுமா?
ம் ஒரு ஒரு கிலோ. ம்
பொறுமையா வாவா.
எவ்வளோ விலைய சொல்லவே இல்லை. ஏன் நூத்தி எண்பது தானே?
ஆ இப்ப ஆட்டு பொங்க வரைக்கும் விலை குறைய குறையும்.
ஆ அன்னைக்கு வாங்கிட்டு போனேன் நூத்தி எண்பது, வெட்டுறதுக்கு இருபது ரூபா இரநூறுவா தானே கொடுத்து வாங்கிட்டு போனேன்.
அன்னைக்கு விலை இருக்காது, மழை பெஞ்சிச்சுல.
ஆ பரவாயில்ல போடுங்க, நானூறுரூவா கொடுக்குறேன். குடி.
ரெண்டு வா ரெண்டு வாவா, ரெண்டு ரெண்டு வாவா. அந்த வாவா காசு கொடுத்தாச்சு. ஆச்சிக்கு ரெண்டு வாவா, இன்னும் ரெண்டு வாவா. வா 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 இருக்கு வா. மூட்டை நான் மீண்டு சாவி எடுத்து போடா.
மழையில எப்படி இருக்கு பாருங்க.
ஹோட்டலில் தாகட்டும். சொன்னு சொல்லிட்டு வா. ஏய், நாற்பது ரூபா என்கிட்ட இருக்கு.
இன்னொரு கவர்ல போட்டுருங்களா, பைக்ல ஊத்தம்.
அது ஊத்துல.
என்ன வெட்டணும்னா ஒரு கிலோ கம்மி ஆயிடுச்சு.
அது ஒரு கிலோ அந்த இது எடுத்து
ஆஹ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்.
இன்னொரு கிலோ.
வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிளம்ப வேண்டியதான். அப்படியே காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் உழவர் சந்தை. ஆல்ரெடி வீடியோ எல்லாம் காட்டியிருப்பேன், இருந்தாலும் இப்பயும் பார்த்துக்கோங்க. மீன் வந்து வெட்டி வாங்கியாச்சு. வெட்டியே வந்து ஒரு கிலோ இரநூறுவா. வெட்டுறதுக்கும் சேர்த்து சொல்றேன், நூத்தி எண்பது ரூபா மீன். வீராண ஏரியில தண்ணி இல்லப்பா. இந்த பக்கம் காட்டுங்க. தண்ணி திறந்தாங்கன்னா அப்படியே இந்த இடமே ஃபுல்லாயிடும். இப்படிதான் அப்படியே சுத்தி இப்படி வரணும் நாங்க பாலத்துல தண்ணி வந்துருச்சுன்னா. இங்கேயும் காய்கறி கடை இருக்கு கை காட்டில, இருந்தாலும் நான் ரெகுலரா வாங்குற கடை வந்து அங்க பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கு. இப்ப நான் ஹாட் சிப்ஸ் கடையை காட்டுறேன் பாருங்க. கேட்டிருந்தீங்கல்ல, ஷார்ட்ஸ்ல போட்டிருந்த ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி ஒரு வீடியோல போட்டிருப்பேன். இந்த கடை எங்க இருக்குன்னு கேட்டீங்க. கை காட்டிலேன்னு இப்ப இந்த ரோட்ல வந்துட்டே இருக்குமா, பாலத்து சைடா வந்தா லெஃப்ட் சைட்ல இருக்கு, கை காட்டியால வந்தா ரைட் சைடு. இதோ இருக்கு பாரு, இந்த கடையை காட்டு, ஹாட் சிப்ஸ். இந்த கடையை காட்டு, பூட்டி இருக்கு. மாட்டுக்கறியை பாருங்க, பீஃப்.
ஒரே பீஃபா தான் இருக்கும். எனி டைம் லால்பேட்டையில பீஃப் கிடைக்கும். ஒரு சில ஊர்ல வந்து ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கறிலாம் கிடைக்கும். லால்பேட்டையை பொறுத்தளவு எல்லா நாளுமே காய்கறி கடையை தாண்டி வந்துட்டேனே. உங்ககிட்ட பேசிக்கிட்டே காய்கறி கடையை தாண்டி வந்துட்டேன். ஆஹ் தக்காளி ஒரு கிலோ. தக்காளி இறங்குச்சா இல்லையா? விலை எவ்வளோ? அறுபது ரூபாயா? அல்லாஹூ.
நேற்று கம்மியாக இருந்துச்சு, இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா நேற்று ஐம்பது ரூபா ஆச்சா.
நேற்று எவ்வளோ வித்துச்சு?
தக்காளி ஒரு அரை கிலோவா? அரை கிலோ வாங்கிக்கிறீங்களா? எல்லாம் குறையும்.
ஆ அரை கிலோ போடுங்க.
பணமா கொடுத்துருவா?
ஆ திட்டமா போடுங்க.
வேற
வேற கத்திரிக்காய் ஒரு இருபது ரூபாய்க்கு போடுங்க.
இருபது ரூபாய்க்கா?
ஆ
வெளில வேணுமா இது வேணுமா?
ஆஹா அந்த வெள்ளையே கொடு, சின்ன சின்னதா போடுங்க.
தரேன் பையே, இந்த வாங்கிட்டு போயிட்டு பையே.
கேரட் பத்து ரூபாய்க்கு, முள்ளங்கி பத்து ரூபாய்க்கு, அப்புறம் பீன்ஸ் பத்து, அவரைக்காய் பத்து, வெண்டைக்காய் இல்லையா?
வெண்டைக்காய் முடிஞ்சுமா? வேற பீன்ஸ் பத்து ரூபாய்க்கா?
ஆ கேரட்டு
வேற என்ன கேட்குறேங்க? அவரைக்காவா?
ஆ அவரைக்காய் பத்து ரூபாய்க்கு, கேரட்டு பத்து ரூபாய்க்கு போடுங்க.
வேற
வெண்டைக்காய் இல்லையா?
கேரட் போட்டான்.
போட்டிங்களா?
ஆ
இங்க போட்டிருக்கீங்க இல்லையே, இதுல அங்க வச்சிருக்கீங்களா?
இது வச்சிருக்கேன். கத்திரிக்காய் எல்லாம் அங்கே இருக்கு.
அவ்வளவுதான். பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு போடுங்க. புதினா மல்லி கருவேப்பிலை வச்சிருங்க.
சரி, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபது,
முட்டைக்கோசு ஒரு பத்து ரூபாய்க்கு வச்சிருங்க.
எழுபது, எண்பது, நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது ரூபாச்சுமா.
கருவேப்பிலையை சேர்த்து வச்சிருங்க பாய்.
வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி வாங்கியாச்சு. தக்காளி ஒரு கிலோ அறுபது ரூபாயாம். அரை கிலோ மட்டும் வாங்கியிருக்கேன். சந்தைக்கே போகிறதில்ல, சந்தைக்கு போகவே முடிய மாட்டேங்குது. அதனால இங்கேயே தான் மிகுதும் இங்கே தான் வாங்குவோம். எப்பயாச்சும் சந்தைக்கு போகிறது. இன்ஷால்லா பார்ப்போம், இந்த வாரம் போக முடிஞ்சால் தக்காளி வெங்காயம் மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே வாங்கினா பத்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான் பார்த்தீங்களா, அப்படியே வந்து இப்படியே வந்தாச்சு பாலத்தால். பாலத்துல தண்ணி இப்படிதான் போயிட்டு இருக்கு. பாலத்துல இந்த கம்பி எல்லாம் இருக்கு, பாலம் கட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. பாலம்லாம் கட்டல சிஸ்டர், நானுமே அப்படித்தான் நினைச்சேன். ஆனா பாலம் கட்டலையா, ஏதோ தடுப்பு கட்டுறாங்களாம். வெள்ளம் வந்தா தண்ணி ரோட்டு பக்கம் ஏறாம இருக்கிறதுக்கு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது சரியாவே எனக்கு என்னன்னு தெரியல. நல்லா கட்டி முடிக்கட்டும், என்னன்னு பார்க்கலாம், அப்ப காமிக்கிறேன். அவ்வளோதான் வந்தாச்சு நம்ம ஏரியாக்குள்ள. வீட்டுல போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னால அப்படியே அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவோம். ம் இந்தா இரநூறுவா தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. மீன் வாங்கிட்டு மீன் காய்கறிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்டுகிட்டையும் போயிட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. மீன் வந்து வவ்வா மீன் தான் வாங்கணும். வவ்வா வவ்வா மீன் வந்து ஒரு கிலோ இரநூறுவா, சாரி ஒரு கிலோ நூற்றி எண்பது ப்ளஸ் இருபது ரூபா வெட்டுறதுக்கு இரநூறுவா தான் சொன்னாங்க. அப்புறம் கம்மி பண்ண சொன்னோன்னே கம்மி பண்ணிட்டாங்க இருபது ரூபா. அப்புறம் காய்கறி வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கே வே உருளைக்கிழங்கு வாங்கலை, பச்சை மிளகா சாரி உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் மாங்காய் வாழைக்காய்லாம் வாங்கலை. தக்காளி மட்டும் ஒரு கிலோ அறுபது ரூபா சொன்னாங்களா, அரை கிலோ வாங்கிட்டு நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் மீன் இரநூறுவா. வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.